அவர் சொல்லுகின்றார், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஐயுன் நாசி அஷத்து பலாஅன், இந்த உலகத்திலே எந்த மனிதன் அதிகமாக சோதிக்கப்படுவான் என்று நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டேன். இப்ப இந்த சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சோதனைகள் சம்பந்தமாக ஒரு மனிதனுடைய வாழ்விலே ஏற்படுகின்ற சோதனைகள் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்கின்றார்கள். எப்படி? ஐயும் நாசி அஷத்து பலாஅன், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மனிதர்களிலே யாரு அதிகமாக சோதிக்கப்படுவார் என்பதை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல் அன்பியாவு, ஏன்பா இந்த உலகத்திலே முதலாவது அதிகமாக யாரு சோதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் எல்லோரும் சோதிக்கப்படுவார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த நபித்தோழர் கேட்பது என்ன? இந்த உலகத்திலே எல்லா மனிதனாக இருந்தாலும் சோதிக்கப்படுவான், ஆனால் அதிகமாக யார் உலகத்திலே சோதிக்கப்படுவார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் அன்பியாவு, நபிமார்கள் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள்.